திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் நாம் பார்க்க போகிற பாடல் 82. இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களாக பார்த்துக்கிட்டு வரோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இன்னும் எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 82. தகட்டின் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாள் இணைக்கே புகட்டி பணிய பணித்து அருளாய் புண்டரீகன் அண்ட முகட்டை பிளந்து வளர்ந்து இந்திர லோகத்தை முட்டை எட்டி பகட்டின் பொருத்திட்ட நிட்டூர சூர பயங்கரனே. தகட்டின் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாள் இணைக்கே புகட்டி பணிய பணித்தருளாய் புண்டரீகன் அண்ட முகட்டை பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்டை எட்டி பகட்டின் பொருத்திட்ட நிட்டூர சூர பயங்கரனே. இந்த பாடலுக்கான விளக்கம். இலைகளோடு கூடிய சிவந்த நிறமுள்ள கடப்ப மலர்களால் ஆன மாலையையும் அடியேனின் மனத்தையும் தேவரீருடைய இரு திருவடிகளிலேயே சேர்த்து வைத்து வணங்குமாறு அடியேனுக்கு கட்டளையிட்டு அருள்வீராக.
தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் பிரம்ம தேவனது உலகத்தின் வாயிலை பிளந்து அதுவரை ஓங்கி நின்ற அமராவதியாகிய இந்திரலோகத்தை முட்டும்படி எட்டிச் சென்று ஆண் யானை போல் போர் புரிந்த கொடூரமான குணமுடைய சூரபன்மனுக்கு
உலகத்தின் வாயிலை பிளந்து அமராவதியாகிய லோக முட்டும்படி எட்டி சென்று ஆண் போல் குணமுடைய சூரபத்மனுக்கு பயங்கரமானவரே.
பயங்கரமானவனே. அந்த சூரபத்மனுக்கு பயங்கரமானவரே அப்படின்னு சொல்லி அருமையான பாடல் கொடுத்துருக்காரு. மனத்தையும் தேவரீருடைய இரு திருவடிகளையே சேர்த்து வைத்து வணங்குமாறு அடியனுக்கு கட்டளையிட்டு அருள்வீராக.
சேர்த்து வைத்து வணங்குமாறு அடியனுக்கு வைத்து
தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் பிரம்மதேவனது உலகத்தின் வாயிலை பிளந்து அதுவரை ஓங்கி நின்ற அமராவதியாகிய இந்திரலோகத்தை முட்டும்படி எட்டி சென்ற ஆண் யானை போல் போர் புரிந்த கொடூரமான குணமுடைய சூரபன்மனுக்கு பயங்கரமானவரே.
பிரம்மதேவனது உலகத்தின் வாயிலை பிளந்து அமராவதியாகிய உலகத்தை அமராவதி இந்த தூரமான குணமுடைய பரமனுக்கு பயங்கரமானவரே.
எந்த அளவுக்கு முருகப்பெருமான் போர் புரிஞ்சிருக்கார் பாருங்க, நமக்கெல்லாம் தெரியாது. ஆகையினால இந்த பாடலை வச்சு அவர் எந்த அளவுக்கு எவ்வளோ வீரியமாக இருப்பார், எப்படி போர் புரிஞ்சாருன்றத இதை கற்பனை பண்ணி பாருங்க.
சண்டை போடுறார்.
ஏன்னா அவர் அந்த விவரிக்கும் போது அவர் எவ்வளோ உயரமும் எவ்வளோ ஆண் அழகனாகவும் பலம் பொருந்தியவராகவும் அப்படி ஆண் யானை போல் போர் புரிந்த கொடூரமான குணமுடைய சூரபன்மனுக்கு பயங்கரமா, அந்த சூரபன்மனே அப்படி இருக்கிறான், அவனையே பயமுறுத்துகிற மாதிரி முருகப்பெருமான் இருக்கார்.
குணமுடைய பயங்கர பயமுறுத்தும்
எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. இந்த பாடலை எப்படியெல்லாம் புகழ்ந்து பாடியிருக்கார் பாருங்க.
இலகளோடு
இந்த கடப்ப மலர் மாலையை போட்டுக்கிட்டு இருக்காருன்றத அருமையாக சொல்கிறாரு. யாரெல்லாம் இந்த கடப்ப மலர் மாலையை பற்றி சொல்லும்போது, அவர் அணிஞ்சிருக்கிற அழகை சொல்லும்போது கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த பாட்டை பாடுங்க.
கல்யாணம்
பாடினீங்கன்னா உங்களுடைய கல்யாண காலம் சீக்கிரமே விரைந்து வரும். அதில் என்ன தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் விலகக்கூடிய அருமையான பாடல்களாகவும் அமையும். தகட்டின் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாள் இணைக்கே புகட்டி பணிய பணித்தருளாய் புண்டரீகன் அண்ட முகட்டை பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்ட எட்டி பகட்டின் பொறுத்திட்ட நிட்டூர சூரபயங்கரனே.
சிவந்த காலை புகட்டி பகட்டின்
இந்த அருமையான பாடலை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. மௌன விரதம் இருங்க. நல்ல நாள் கிழமைகள்லாம், அதாவது விசாகம் மாதத்தில் வர்ற விசாகம், மாதத்தில் வர்ற சஷ்டி, வாரந்தோறும் வர்ற செவ்வாய்க்கிழமை.
சஷ்டி.
எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க அப்படியாவது ஒவ்வொரு நாளை நினச்சி முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் பொருளை பெற இதெல்லாம் முக்கிய வழியை நம்ம கடைப்பிடிக்கணும்.
மௌனவிரதம்.
எனக்கு இது ஓணும் அது ஓணும்னு சொல்லிட்டா போகாது. நம்மளுடைய உடலை வருத்தணும்னு யாரும் சொல்லலை. இருந்தாலும் நம்மளுடைய கஷ்டம்ன்றது கொஞ்சமாவது இருக்கணும். நான் சும்மானாலும் இப்படி போனேன் வரல அப்படின்னு சொல்லக்கூடாது. நாம் மனமும் வந்து செய்ய முருகப்பெருமான் நம்மளுக்காக அருள் பாலிக்க ஓடி வருவார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருவாய் உளதாய் இலதாய் உளதாய் மலராய் மலராய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் வருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.